ஒரு நல்ல ஒரு டைம்னு சொல்லலாம் இந்த மாதம். சரிங்களா? ஏன்னா ராசிநாதன் கெட்டுப்போக கிடையாது. அப்போ உங்கள் மனசு நல்லா இருக்குன்னு அர்த்தம், உங்கள் உடல் நல்லா இருக்குன்னு அர்த்தம். எதையும் சமாளிப்பீங்க. எப்பேற்பட்ட பிரச்சனை, எந்த பிரச்சனை, ஒரு பண பிரச்சனை வருது, இல்லை தொழிலில் பிரச்சனை, இல்லை அடுத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வளர விடாமல் தடுக்கிறாங்க, இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை வந்தால் கூட உங்களால் ஈஸியாக சமாளிச்சுட்டு வெளியே வந்துட முடியும். ராசிநாதன் பாருங்கள், உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி கஞ்சாமடத்துக்கு போகிறது ஒரு சிறப்பான ஒரு அமைப்புன்னு சொல்லிடலாம். சரிங்களா? அதனால் பயப்பட வேண்டாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழப்பம் வருங்க. கொஞ்சம் ஒரு மாதிரி யாரையும் நம்பிட வேண்டாம். ஏன்னா பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் குழப்பங்களும் வரும். அந்த குழப்பத்துலேருந்து ஈஸியாக வெளியே வந்துடுவீங்க. ஏன்னா ராசியில் கேது இருக்கிறனால அப்படியே கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் உங்களை போட்டு அழுத்துற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா எட்டுல சனியும் இருக்கார் உங்களுக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா யாரையும் நம்பி பணத்தை முதலீடு போட்டு பண விஷயங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த ஷேர் மார்க்கெட்டு, லாட்ரி ரேஸு, இந்த ஸ்பெக்குலேஷன் பிஸ்னஸ், இதில் எல்லாமே பணத்தை போட்டு ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதனால் அந்த விஷயத்தில் போய் மாட்டிக்காதுங்க மாட்டிக்காதீங்க, மாட்ட வேண்டாம். சரிங்களா? தொழிலுக்காக முதலீடு போடுங்க. ஆனால் அதாவது இருக்கிற தொழில் மெயின்டைன் பண்ணுறதுக்காக.